Hi, welcome to Varahi Illam vlogger. நம்மளோட சேனலில் இன்றைக்கி இன்றைக்கில் ஒரு மூணு நாள் முன்னுக்கு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வீட்டில் இரண்டு சிவலிங்கம் வைக்கலாமா அப்படின்ட்டு. அவங்களோட கமெண்டை வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். தாராளமாக வைக்கலாம். அவர்கள் அவர்களோட மனசு தான் வந்து காரணம். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, அவங்கவுங்க மனசு தான் காரணம். ஏன்னா நம்ம வந்து வீட்டில் சிவலிங்கம் எத்தனை வச்சு கும்பிடலாம், எல்லாமே செய்யலாம். நம்ம மனசு சுத்தமாக இருந்துச்சுன்னா நம்மளால் எல்லாமே வச்சு பூஜை பண்ண முடியும். நம்ம மனது தான் எல்லாத்துக்குமே காரணம். சிவன் எங்குமே நிறைஞ்சவர். அவரை வீட்டில் ரெண்டாக வைக்கலாமா, மூணாக வைக்கலாமா, நாலாக வைக்கலாமாலாம் நீங்கள் கேள்வி கேட்டுக்காதீங்க. அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன முறை பயன்படுத்துவீங்களோ அந்த மாதிரி பயன்படுத்துங்க. வீட்டில் வைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா வைக்காதீங்க. வைங்க சொன்னாங்கன்னா தாராளமாக வச்சு சிவனை பூஜிங்க. ரொம்ப நல்லது அவரை வச்சு பூஜை பண்ணுறது. இரட்டை லிங்கமாக இருந்தாலும் சரி, ஓ ஒரே லிங்கமாக வச்சுருந்தாலும் சரி. நான் எனக்கு வந்து அது வந்து காசிலேருந்து நான் போனப்போ வாங்கிட்டு வர சொன்னது எங்கள் எங்களுக்கு தெரிஞ்சவங்கள. அதனால் எனக்கு ஸ்படிக லிங்கம் ஒன்று, பிராஸில் ஒரு லிங்கம் வச்சுருக்கேன். நாங்கள் வச்சு நல்லா தான் இருக்கோம். நீங்கள் உங்களுக்கு மனசில் பிடிச்சிருந்துச்சா, சிவபெருமானை பிடிக்கும்னு இருந்துச்சுன்னா இரட்டை லிங்கம் வைங்க. இப்போ நீங்கள் நார்மலாக நம்மளோட வ்ளாகை பார்க்கலாம். கோலம்லாம் போட்டு எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சுட்டேன் வீடியோக்கு முன்கூட்டியே. நல்லா கோலம்லாம் போட்டு ஐயாக்கு ஐயனார் மேடையெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எப்படி இருக்குது கோலம்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வானம் வந்து விடிகாலையில் ஏழு மணி ஆயிடுச்சு நான் கோலம் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே. அதனால் விடிஞ்சிருச்சு பாருங்கள். இங்கே மோ இங்கே வந்து மோட்ரு சத்தம் கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இன்றைக்கி ஒரு நாள். அதுக்கப்புறம் தீபம் ஏற்றுறேன் பாருங்கள். தீபமெல்லாம் கோலத்தில் ஏற்றிட்டு எல்லோரும் பூஜையெல்லாம் பண்ணி பார்க்குறப்ப அந்த மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு இறங்கி வந்தது போல் எனக்கு ஒரு உணர்வு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு அந்த உணர்வை கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்குற நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் தான் என்னோடய மோட்டிவேஷன். நீங்கள் கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ண தான் என்னால் வீடியோ போட முடியும். ஒரு நைஸ், ஒரு லவ், அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் போடுங்க. உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை அந்த கமெண்டில் எழுதுங்க. நம்ம கமெண்ட் மூலிமா பெரிய கமெண்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வீடியோ போடுறேன். உங்களோட இது வந்துட்டு சிறிய சிறிய கமெண்ட் கேள்விகளாக இருந்துச்சுன்னா என்னால் டைப் பண்ண முடிஞ்சால் டைப் பண்ணி அனுப்பிடுறேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் நாலு பேருக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த அவங்க அதை பார்த்து செய்கிறப்ப அந்த புண்ணிய பலன்கள் வந்து உங்களையும் வந்து சேரும். நம்ம என்ன செய்கிறோமோ அதோட பலன் தான் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
நம்ம வீட்டில் பூஜைலாம் பண்ணி தீபம்லாம் ஏற்றி இந்த மாதிரி செய்து பாருங்கள். விடிகாலையில் அவ்வளோ ஒரு மங்களகரமாக தெய்வீகமாக இருக்கும். விடிகாலையிலையும் செய்யலாம், நம்ம சாயங்காலத்துலேயும் செய்யலாம். நான் தீபம் வந்து சாயங்காலத்தில் தான் வச்சுருந்தேன் பாருங்கள். கோலமெல்லாம் காலையிலேயே போட்டுட்டு எல்லா ஏற்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ தீபம் வந்து சாயங்காலத்தில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் அன்றைக்கி புளி சாதம் தான் நெய்வேத்தியம். அன்றைக்கி பஞ்சமியும் கூட. அதனால் வாழ்வில் பஞ்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வாராகி அம்மனை பூஜிக்கலாம். உங்களோட பிரச்சனைகள் தொடர்ந்து நீங்கிறதுக்காக நீங்கள் வாராகி அம்மன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வாராகி அம்மன் படம்னா இல்லைன்னா வெறும் விளக்கேற்றி வச்சு அந்த அம்மனை ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு அவங்களுக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணி நீங்கள் வேண்டிக்கிட்டால் கூட அவள் வந்து உடனே பதில் சொல்வாள். சத்தியமான உண்மை அது. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கண்டிருக்கோம். தீபத்தில் தான் முத வந்து அம்மா காய்ச்சலிப்பா. தீபத்தில் தான் வந்து அவளோட முகம் தெரிகிற மாதிரி இருக்கும். நிறையா இது இருக்கும். உங்களுக்கே அவளை நீங்கள் கும்பிட கும்பிட தெரியும். அம்மாவுக்கு வந்து பால் சாதமும் புளி சாதமும் நைவேத்தியம் பண்ணியிருந்தேன். அபிஷேக பொருட்கள் நாலு பொருட்கள், அப்புறம் இது அலங்கார ஜாமாக்கள். அபிஷேகம் வந்து பால் இதெல்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இன்னொரு பன்னீர் கடைசியாக ஊற்றிட்டு அதனால் ஐந்து அபிஷேகம். அப்புறம் அம்பாளுக்கு பஞ்ச விளக்குகள். பஞ்சமி அன்னைக்கு பஞ்ச விளக்குகள் போடுறது ரொம்ப விசேஷம். நீங்கள் பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு அம்பாள்கிட்ட வேண்டிக்கிட்டு எது நினச்சி நீங்கள் கேட்குறீங்களோ கண்டிப்பாக நடக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, நிச்சயம். வேண்டினது வேண்டினபடியே நடக்கும். எங்கள் அம்மா அதுக்கு டைம் இழுத்தாலும் குறையாமல் செஞ்சு கொடுப்பா எங்கள் அம்மா வராகி. அதை நீங்கள் வேண்டி அனுபவம் கண்டவங்க கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம வந்து ஷேர் பண்ணலாம். அனுபவம் காணாதவங்க நீங்கள் பூஜித்து பாருங்கள், அப்போ உங்களுக்கு அம்பாளோட தெரியும். படம்லாம் வாங்கி வச்சு விக்கிரகமெல்லாம் வச்சு செய்யணும்னு இல்லை. எனக்கு அவள் எனக்கு ரொம்ப உயிருக்கும் மேலானவளாக நினைக்கிறதுனால நான் அப்படி வச்சுருக்கேன். உங்களுக்கும் அப்படி தோணுச்சுன்னா நீங்களும் வச்சு பூஜை செய்யுங்க, ஒரு தப்பும் இல்லை. நம்ம மனசாட்சி தான். கண்ணப்ப நாயனாரோட வரலாறு எடுத்துக்கோங்க, அதுவே உங்களுக்கு வந்து வழிகாட்டும். நாயன்மார்கள் கதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் தெய்வத்தை நீங்கள் எப்படி வந்து வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு. பாருங்கள், நான் உண்மையை சொல்கிற சொல்லிட்டு இங்கே கவுளியும் கத்துது, கரெக்டாக இங்கே மணியும் அடிக்குது ஃபோனில். அப்புறம் அம்பாளுக்கு நைவேத்தியம்லாம் பண்ணி தூபதீப ஆராதனையெல்லாம் காட்டி பூஜை பண்ணலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பூஜை பண்ணுங்கள். அதை பாருங்க, இந்த வாட்டி நான் வந்து பூ மாலை வாங்க போகல, அதனால் வெறும் வீட்டில் பூத்திருந்த ரோஜாவும் கன இது நித்திய கல்யாணி மலரும் எடுத்து அம்பாளுக்கு வச்சு பூஜை பண்ணேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இது வந்து மறுநாள் சஷ்டிக்கு போட்ட கோலம். Thank you.